எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேச ராசிக்காரர்கள் எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் மாசி மாதம் எப்படி இருக்குது, இந்த மாசி மாதத்தில் என்னென்ன நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. பொதுவாகவே மேச ராசிக்காரர்கள் அப்படின்னாவே கொடுத்து வச்சவங்கன்னு தாங்க சொல்ல முடியும். மேச ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கு முன்னேற்றமான காலமாக இருக்குங்க. நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீங்க. சமுதாயத்தில் புதிய உறவுகள், நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மாசி மாதத்தில் உங்களுடைய வேலை, தொழில் சார்ந்த புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லதுன்னு சொல்லலாங்க. அதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் ஆதரவை நீங்கள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கிறதுனால பண ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ரா மேச ராசிக்காரர் பார்த்தீங்களாவே ஒரு ஒரு நிதானமாக செயல்பட்டாலுமே அவங்க எந்த வேலையை செஞ்சாலுமே அது கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாசி மாத கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான ஒரு சூழல் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கலாங்க. பணியிடத்தில் மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வணிகம் தொடர்பான கூட்டாளிகளோட ஆதரவும் நீங்கள் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அவர்களால் உங்களுக்கு லாபமும் அதிகரிக்கிறதாக சொல்லப்படுது. உங்களோட சிறப்பாக உங்களோட சிறப்பான செயல்பட்டால் வருவாய் திறன் மேம்படுங்க. லாபஸ்தானத்திற்கு சூரியன் அமர்றதுனால ஆரோக்கியமும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். இதனால் எந்த செயலிலும் வெற்றிகரமாக செயல்பட்டு நீங்கள் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் வக்கர நிலையும் இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்துல செவ்வாய் வக்கிரமாக இருக்காருங்க. ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய மூணு கிரகங்கள் அமைஞ்சிருக்குங்க. விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் ராகு இணைந்திருக்காருன்னு சொல்லலாங்க. சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறாரு. அதே சுக்கிரன் இந்த மாதம் வக்கரமாக போறாருன்னு சொல்லலாங்க. அதனால இந்த மாதம் நிறைய மாற்றங்களை நீங்க காண போறீங்க. லாபஸ்தானத்துல சூரியன் அமைஞ்சிருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம அதிபதியான செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் பிரச்சனைகளில் இருந்து தீர்வு முற்றிலுமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மீன ராசியில் புதன் நீச்சமாக போகிறாரு. அங்கு சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதோட பரிவர்த்தனையும் நடக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்கும். மாசி பதினேழாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வக்கம் வக்கரமாக போகிறாரு. சூரியன் பதினோராம் இடத்துல இருந்து சனி பகவானை அஸ்தமனம் செய்வதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மனதுக்கு பிடித்த காரியங்கள் நிறைவேறும். உங்களோட குழந்தைகளுக்கு இருந்த திருமண தடை நீங்கி திருமண வாய்ப்பு கைகூடுறதுக்கான வா நேரம் அமைஞ்சிருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்குங்க. இந்த காலத்தில் வீடு வாகனம் விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டவை நிறைவேற வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட செயல்களால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும்னு சொல்லலாங்க. பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட காரியங்களில் முதலீட்டில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல லாபம் கிடைக்குங்க. அரசு துறைகளுடன் இணைந்து கான்ட்ராக்ட் எடுத்து பணியாற்றி வருவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நிலத்தில் செய்யும் முதலீடு நல்ல லாபத்தை உங்களுக்கு தரும். சூரியன் பதினோராம் இடத்துல இருந்தால் அனைத்து தோஷங்களுமே நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாங்க. உங்களோட வேலைக்கு நீங்களே இறங்கி முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்குங்க. சோர்வடைந்தால் வெற்றி கிடைக்காது. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதுனால பிடிவாதம் அதிகரிக்கும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நீங்குன்னு சொல்லலாங்க. உங்களோட தொலைந்து போன ஆவணங்கள் கிடைக்குங்க. இந்த காலத்தில் புதிய மாற்றங்களை நீங்கள் தேர்வு செய்யாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தினிடம் கவனமாக நாம் பழகிறது நல்லதுங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சி கொள்வது நல்லது. மாத இறுதியில் தன்னம்பிக்கை அதிகரித்து நிதானம் பிறக்கும். பணியிடத்தில் சிறு சிறு சங்கடங்கள் வந்து செல்லுங்க. பணிச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வருவாய் நன்கு அதிகரிக்கும். சேமிப்பிலும் அதிக கவனமாக செலுத்துவீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணையால் நல்ல பலன்கள் உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் பார்ட்னர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு வெளி மாநில பயணங்களால் சாதகம் ஆகும். வீண் விரயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. மன நிம்மதிக்கு அருகில் உள்ள தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் சங்கடங்கள் நீங்கி சாதனை படைக்கிறதுக்கான நேரம் அமைஞ்சிருக்குங்க. இதை சரியாக நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக வாழ்வில் நல்ல பலன்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மேசராசி அன்பர்களை பார்த்தீங்களா, ரொம்ப திறமை வாய்ந்தவங்களாக இருக்கலாம் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களை சாதாரணமாக பார்த்தீங்களா சும்மா ஏதோ அப்படி சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க எப்போவுமே ஒரு ஒரு முன்னேற்ற பாதையில் தான் போயிட்டுருப்பாங்க. அது பார்க்குறவங்களுக்கு அது சாதாரணமாக தான் தெரியும். அதை சரியாக செய்கிறவங்களுக்கு தான் அதோட நிலைமை என்னங்கிறது புரியும்னு சொல்லலாங்க.
மனதுக்கு பிடித்த காரியங்கள் நிறைவேறும்னு சொல்லலாங்க. இந்த மாதம் உங்கள் குழந்தைகளுக்கு இருந்த திருமண தடை நீங்கி திருமண வாய்ப்புக்கு கைகூடுன்னு சொல்லலாங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த மே நிலம், வீடு, வாசல் எல்லாம் வாங்கிறதுக்கான யோகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் திறமையாக செய்யப்பட்டால் கண்டிப்பாக அது நல்ல ஒரு நல்லதுன்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு மனதில் புத்துணர்ச்சி பிறக்குன்னு சொல்லலாங்க. இந் எந்த செயலிலும் ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு இலக்கை நோக்கி வேகமாக நகர்வீங்கன்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் தொழில் ரீதியாக இரண்டாம் வாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் பெற வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்தில் உங்களோட வேலைக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை போலவே குடும்ப வாழ்க்கையிலும் தருவது மிக முக்கியம்னு சொல்லலாங்க. நிதிநிலை சீராக இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. இந்த வருடம் இந்த மாதமானது உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சொந்தமாக ஒரு வீட்டில் இல்லாமல் இத்தனை காலம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக வாடகை வீட்டில் ஓண்டி குடித்தனத்தில் இருந்து வந்தீங்க அப்படின்னா இனி அந்த கஷ்டம் இருக்காதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் வீடு கட்டும் யோகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் நிலம் வாங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லலாங்க. நிலம் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு கை கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இப்போ சில லட்சம் கடன் இருக்கலாங்க. திருமண கடன், வீட்டு கடன், தனியாக நீங்கள் எடுத்த லோன் ஆகியவை இருக்கலாங்க. அவை எல்லாவற்றிற்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அடியாக இல்லாவிட்டாலுமே சீக்கிரமாக அடைத்து விடக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பணி உயர்வு ஏற்படுங்க. நீண்ட காலமாக எதிர்பார்த்த பல வேலைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. திருமண விவர விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாங்க. யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. சிலருக்கு திருமண உறவில் மோதல்கள் ஏற்படலாங்க. நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது நல்ல ஒரு பலன்னு சொல்லலாங்க. உங்களோட உடல் உபாதைகள் ஏற்படலாம். முக்கியமாக இதயம் பிர சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதோடு வயிற்று பிரச்சனைகளும் அல்சர் பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்பப்போ மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தினசரி முதலீடுகள் ட்ரை அதே மாதிரி செய்யற வேண்டாங்க. நீண்ட கால முதலீடுகளை நீங்கள் கவனமாக நீங்கள் செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மாணவர்களை பார்த்தீங்கன்னா படிப்பில் கவனமாக இருக்கலாங்க. மாணவர்களுக்கு படிப்பில் தேர்வில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் அதிகரிக்கலாங்க. முடிந்த அளவுக்கு மன அழுத்தம் தரும் விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்க சொல்லலாம். வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் ஓட்டும் போது நீங்கள் கவனமாக ஹெல்மெட் போட்டுட்டு போங்க.
அது மட்டும் இல்லாமல் பேருந்து ரயில் பயணங்களில் கவனம் தேவை. பயணம் தொலைவது, பொருட்கள் தொலைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். உங்களோட வேலைக்கு நீங்களே இறங்கி முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. சோர்வடைந்தால் வெற்றி கிடைக்காது. செவ்வாய் வக்கரமாக இருக்கிறதுனால பிடிவாதம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆபணங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த காலத்தில் புதிய மாற்றங்கள் தேர்வு செய்யாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொழில் பார்ட்னர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. வெளிநாடு வெளிமாநில பயணங்களால் சாதகம் ஆகுங்க. வீண் விரயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது சிறப்பு பலனை தரும்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் மேசராசிக்காரர்களை பற்றி பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.